தினமும் நம்ம பல் விளக்குறோமே, அதுக்கு காரணம் என்ன? ஐயோ, பல லேடிஸ் யோசிக்கிறீங்களா பாத்திரம் விளக்கணும்னு? கவலைப்படாதீங்க, பல் விளக்குறத பற்றி தம்பி கேட்டிருக்கான், அதுக்கு பதிலை சொல்கிறேன் கேளுங்க. நாம் சாப்பிடும்போது உணவுகளோட சின்ன சின்ன துணுக்குகள் பல்லுக்கும் பற்களுக்கு இடையிலையும் ஒட்டிக்கிடும். அங்கே இருந்துச்சுன்னா அது அழுகி போய் நிறைய நோய் கிருமிகளை இடம் தந்துடும். அந்த கிருமிகள் ரொம்ப புளிப்பு வஸ்துகளாக அது மாறிடும். அப்போ அந்த பொருட்கள் எல்லாம் பற்களோட மேற்பூச்சில் போய் சுண்ணாம்பு சத்தை கரைச்சிடும். அப்படி கரைச்சி விடுறதுனால பல்வலி உண்டாகும், பற்களும் சீக்கிரமாக விழுந்துடும். வந்தது தான் வந்தீங்க, வந்து ஒரு முறை போனீங்க, இனி போனால் வருவீங்களா? இப்படி தான் சின்ன வயசில் எங்கள் பாட்டி கேட்ட விடுகதை எனக்கு ஞாபகம் வருது. என்ன செய்ய, அதனால் தினமும் காலையில் எழுந்தோடனே இரவில் உறங்கும்போது அப்படின்னு ரெண்டு தடவை பற்களை நல்லா சுத்தம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அவசியமாங்க. ஒவ்வொரு தடவையும் ஆகாரம் உண்டோன்னே சுத்தம் செய்தல் அதிக நன்மையை தருமா. அதான் வைத்தியர் சொல்லுவார், சாப்பிட்ட பிறகு வாய் கொப்பளிக்கணும்னு சொல்லிட்டு. முதல்ல பற்களுக்கு இடையில இருக்கிற உணவுப் பொருட்கள், உணவு துணுக்கள்லாம் சின்ன குச்சி கொண்டு குத்தி எடுத்துடணும். அதன் பின் உப்புச்சத்தும் விஷநாசினியும் உள்ள பற்பொடி கொண்டு பற்களை துலக்கணும். அப்போல்லாம் கோபால் பல்பொடி, கோலப்பொடி, செங்கப்பொடி, அதுக்கப்புறம் வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி இதெல்லாம் வச்சு விளக்குவோம். நீங்கள் எஜமான் படம் பார்த்துருக்கீங்களா? ஆலப்பூ வேலப்பூ நாளும் விழுது போல மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. அந்த லைனெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்ட்டு நாலடியார் திருக்குறளை பற்றி சொல்லுவாங்க. அது மாதிரி ஆழம் வேலும் ரொம்ப பல்லுக்கு உறுதின்னு சொல்கிறாங்க. இப்படி எழுதி வச்சவர் அது போல தானே ஆழம் விழுதும் கருவேலங்குச்சி, வேப்பங்குச்சி இதெல்லாம் பல்லை வச்சு துலக்கும்போது ரொம்ப நல்லதான். இதுதான் சால சிறந்தது. இப்பொழுது சகல நாட்டு வைத்திய நிபுணர்களும் நம்மளை வற்புறுத்துகிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பேஸ்ட்டு ப்ரஷ்ஷுன்னு சொல்லி வச்சு நம்ம விளக்கிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கலாச்சாரத்தில் இருக்க நம்ம சுற்றி வச்ச இயற்கைகளை நீங்கள் அது நமக்கு என்றைக்குமே நல்லது தான் செய்யும். நாளையிலேருந்து வேப்பங்குச்சியை தேடுறீங்களா நண்பர்களே? தேடுங்க. ஆனால் அவை எதுவுமே கிடைக்காத போது வேணா சரியான கறியுப்பும் சோடாவும் உப்பும் கொண்டு பல் விளக்கணும்னா அதிக நன்மை கிடைக்கும். அது நோய் கிருமியை உண்டாக்கும் புளிப்புக்களை எல்லாம் மாற்றி பற்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். என்ன பல் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன தூங்கிக்கிட்டே போகிறீங்க பஸ்ஸில்? முன்னாடி இருக்கிற ரெண்டு பல்லு கலாண்டு போயிடுச்சு தெரியுமா எங்கள் அப்பாவுக்கு தூங்கிக்கிட்டே போய். அப்புறம் செட்டு பல்லு தான் வச்சாங்க.
ரொம்ப கஷ்டம் தெரியுமா பல்லு வலி. பல்லு வலி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எனக்கு இசிக்குதுன்னு சொல்லுவாங்க. பாவம், கிராம்பும் ஏலக்காவும் வச்சுக்கிட்டு அவங்க கஷ்டப்படுவாங்க. இப்படி குளிர்காலத்தில் அவங்களுக்கு அந்த பல்லை பிடுங்கினோம்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பார்க்க தாங்க பல்லு சின்ன வேராக இருக்கும், அடியில் போனோம்னா அவ்வளோ பெரிய வேராக இருக்கும். பூச்சி பல் வருது பாருங்க நிறைய குழந்தைங்களுக்கு. ஏன் பல்லை சரியாக வளர்க்குறதில்ல. ஆனால் அவனா கூட சொல்ல மாட்டோம். சின்ன பிள்ளையில ஈ காட்டு அப்படி தான் சொல்லி அம்மா அப்பா விளக்கி விடுவாங்க. நல்லா விளக்கி விடுங்க, அழகாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் வேப்பங்குச்சியும் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. பல்லை ரெண்டு முறை விளக்குறீங்களா? இப்போ போய் நான் பாத்திரத்தை விளக்குறேன். நன்றி, வணக்கம்.